எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஏப்ரல்-18-2024, கிழமை வியாழக்கிழமை, சித்திரை மாதம் 5ஆம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் இந்திரன் மற்றும் விஷ்ணு. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 1:30 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. எமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. திதி தசமி, பிறை வளர்ப்பிறை, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று உலக மரபு தினம் மற்றும் கீழ்நோக்கு நாள். இன்று கிழங்கு வகைகள் பயிரிட நல்ல நாள். ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் போட்டி, மிதுனம் செலவு, கடகம் நன்மை, சிம்மம் சுகம், கன்னி நிறைவு, துலாம் வெற்றி, விருச்சிகம் ஆதரவு, தனுசு புகழ், மகரம் அமைதி, கும்பம் பயம், மீனம் கோபம். மருத்துவ குறிப்பு: செம்பருத்தி பூவை நல்லெண்ணெயில் காய்ச்சித் தடவ முடி நன்கு வளரும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: புகழை விரும்பாத பொது நலத்தொண்டனே உத்தமன்.